வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Bodhi Mind ரெய்கிலேருந்து ஈஸ்வரி. ஃப்ரெண்ட்ஸ், நான் வர்ற வெள்ளிக்கிழமை 29ஆம் தேதி level 1 reiki attainment with Guanyin மாஸ்டரோட இனிஷியேஷன் சேர்த்து கொடுக்குறாப்புல இருக்கிறேன். யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடோ கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நான் வந்து இங்கே ஒரு 3 ஃப்ளவர்ஸ் அட்டாச் பண்ணியிருக்கேன் ஃபோட்டோஸ். ஃபஸ்ட்டு ஃபோட்டோவில் இருக்கிறது வந்து லாஸ்ட் வீக் வந்து ஆன்லைன் அட்டென்மெண்ட் முடிச்சதுக்கப்புறம் மாஸ்டருக்கு வச்ச ஃப்ளவர் அவங்களோட வாலெட் கலரில் மாறி இருக்கு. ரெண்டாவது ஃபோட்டோவில் இருக்கிறது வந்து அதே பூ வந்து காஞ்சதுக்கு அப்புறம் உள்ள ஃபோட்டோ. ஸோ காஞ்சதுக்கு அப்புறமா அந்த வாலெட் கலர் இருக்குது பாருங்க. மூணாவது ஃபோட்டோ வந்து இன்னைக்கு காலையில் நான் அட்டென்மெண்ட் பண்ணுறப்போ வாசல்ல நான் வச்சிருந்த ஃப்ளவர் மாஸ்டர் இன்வைட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த மாதிரி மாறி இருக்கு. பூ தண்ணியில வச்சிருந்த ஃப்ளவரே. ஸோ நீங்களும் வாங்க, கலந்துக்கோங்க. மாஸ்டரோட பிளெஸ்ஸிங்க நீங்களும் ரிசீவ் பண்ணுங்க. 7 சக்கரா பிரமிட் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறேன். டியூஸ்டேஸும் ஃப்ரீ செஷன் ஒன்று எடுக்கிறேன், ஜாயின் பண்ணுங்க. நீங்களும் வாங்க, கலந்துக்கோங்க, என்ஜாய் பண்ணுங்க. Thank you.